ஆனால் அந்த காலம் அந்த காலம்னு இவ்வளோ பேச்சு பேசுனதுக்கு அந்த காலத்து ஆளுங்க யாராவது வந்து உங்களுக்கு வாழ்த்திட்டு போனாங்களா? எங்கள் இந்த காலத்து யூத்து தான் வந்து உங்களை வாழ்த்தி பாராட்டிட்டு போகிறாங்க பாருங்க. அப்படி பரந்த மனசுக்கு சொந்தக்காரங்க நாங்கள்லாம்.
ஆ
பூரா சொந்தக்காரர்களை அழைச்சிட்டு வந்து வச்சுட்டு.
ஆ
சரி,
ரைட்டு.
எம்மொழிக்கும் மூத்தவளை, எம்மொழியாய் வாய்த்தவளை, செம்மொழியாய் மொழிகளுக்குள் செம்மாந்திருப்பவளை, அன்னை தமிழை உன்னை வணங்கி.
ம்
கலர்ஃபுல்லான நடுவர், கலக்கலான நடுவர், கோட்டு போடாத நடுவர், கோவப்படாத நடுவர், பென்ஷன் வாங்குற வயசுல இருக்கிற பழைய பூத்து நடுவராக இல்லாம டென்ஷனே இல்லாம தீர்ப்பு சொல்ற ஒரு யூத் நடுவர் வந்திருக்கீங்க. கண்டிப்பா இந்த காலம்னு நீங்க தீர்ப்பு கொடுக்க போறீங்க.
என்ன கலர்ஃபுல் நடுவர்னு சொன்ன முதல் நீதாமா.
எனக்கு அப்பப்ப மாலை கண்ணோய், நைட்ல மட்டும் கண்ணு தெரியாம போயிரும். என்னணி எதிரணி சகோதர சகோதரிகளையும் வணங்கி, உண்மையிலேயே ஒரு அருமையான ஊர், அற்புதமான ஊர்.
ம்
இங்க கொற்ற பணியில கூட இந்த தமிழுக்காக இத்தனை பேர் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, மனிதனுடைய அடிப்படை தேவை உணவும் உடையும்பாங்க.
ம்
அந்த நெல்லையும் துணியையும் உற்பத்தி செய்து நம்முடைய மானத்தை காக்கக்கூடிய இந்த திருப்பூர் வாழ் மக்கள் அத்துணை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லா ஊர்லயும் பட்டிமன்றம் ஆரம்பிக்கிறப்ப கூட்டம் நின்று பார்க்கும்.
ஆ ஆ
பட்டிமன்றத்துல கடைசியா அந்த நாலாவது பேச்சாளர் என்ன மாதிரி பாவப்பட்ட ஜீவன்லாம் பேசும்போது நிக்கிறதுக்கு ஒரு ஜீவன் இருக்காது, உட்கார்றதுக்கு ஒரு ஜீவன் இருக்காது, சேர் மட்டும்தான் இருக்கும்.
ஆ கரெக்டு.
இங்க பாருங்க, நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் நின்னுகிட்டே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குன்னா, இந்த ரசிகர்களுடைய அன்புக்கு முன்னாடி எதுவுமே பெருசில்லை. இந்த மாதிரியான ரசிகர்கள்லாம் இந்த காலத்துல தான் இருக்காங்க.
ஆஹா.
அந்த காலத்துல யார் இருந்தாங்க? ஏதோ எங்க மஞ்சண்ணை கூப்பிட்டு விட்டாரு, நிகழ்ச்சி கொடுத்து விட்டாரு, பெரிய மேடையை போட்டுட்டாருங்கிறதுக்காக அவர் என்ன சொன்னாலும் தகுமா?
ஆ
என்ன இருந்துச்சு அந்த காலத்துல உங்களுக்கு?
என்ன இருந்துச்சு?
ஆஃப்டர் ஆல் ஒரு ஏசி இருந்துச்சா? ஒரு வாஷிங் மிஷின், ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு டிஷ்வாஷர், ஒரு பியூட்டி பார்லர் இருந்துச்சா?
இல்லையா? ம் ஆ அப்பெல்லாம் எல்லாருமே அழகா இருந்தாங்க, அதனால பியூட்டி பார்லர் இல்லை.
ஆமா, அப்படியே அழகா இருந்தாங்க.
இப்ப நீங்க வந்து அழகுக்கு வர்ற இங்க பசங்க இருக்காங்கல்ல, ஏதாவது ஒரு மேக்கப் போட்டிருக்கானா? நீங்கெல்லாம் பேர லவ்லி, பேத்தி லவ்லி, ஆயா லவ்லி, அப்பத்தா லவ்லி எல்லாத்தையும் அள்ளி தடவிக்கிறீங்க.
அவ்வளவா போடுறோம். இன்னும் எவ்வளவு போடுறோம் தெரியுமா?
ம்
கன்சீலர் போடுறோம், ஐலைனர் போடுறோம், மஸ்காரா போடுறோம், ஃபவுண்டேஷன் போடுறோம், ஹைலைட்டர் கிரீம் போடுறோம், என்லைட்டர் போடுறோம், ஹச்டி ஸ்ப்ரே அடிக்கிறோம்.
ம் ஏன் போடுறீங்க?
ஏன் இதெல்லாம் போடுறோம்? அழகுக்கு தான்க்கா அழகு சேர்க்க முடியும். அவதாருக்கெல்லாம் எதுவும் போட முடியாது.
அவத்தாரா?
அவதார் அவதார்
நாங்கள் என்ன அவத்தார் ரேஞ்சில் இருக்கோம்? மஞ்சுநாதன் என்ன பெரிய குறை?
நான் சொல்ல விரும்பல, கண்ணாடியை போய் பாருங்க.
ஆ
அந்த காலத்துல இருக்கிறத வச்சு பிழைச்சிங்க, நடந்தே போனீங்க, தெருவிளக்குல படிச்சீங்க, உங்களுக்கு வேற வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, பிழைச்சிங்க.
ஆ
இந்த காலத்துல நாங்க வசதியா சந்தோஷமா ஜாலியா வாழ்றோம். அப்படி வாழ்ற நாங்க வந்து எவ்வளவு சந்தோஷமா வாழ்றோம்னு சொல்லிட்டு போறோம். இதுல வேற வந்து போனு வந்து எல்லாரையும் பிரிச்சிருச்சு.
நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு வழங்குகிற காவல்துறை அன்பர்களுக்கு பெரிய ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டுறோம்.
இந்த காலத்துல போனை வந்து எல்லாரையும் பிரிச்சிருச்சு, வீடை பிரிச்சிருச்சு, குடும்பத்தை பிரிச்சிருச்சு. உண்மையை சொல்லவா, ஒரு காலத்துல டச்லே இல்லாம போன உறவை எல்லாம் டச்சுக்குள்ள கொண்டு வந்தது இந்த டச் போனு தான். 20 வருஷம் முன்னாடி சேர்ந்து படிச்சவனோட சேர்ந்து ஒரு குரூப் இருக்குங்க.
ஆ ஆ
20 வருஷம் முன்னாடி ஒன்னா ஒரு தெருவில் குடியிருந்தவனை தேடி கண்டுபிடிச்சிட்டோங்க.
ஆ
10 வருஷம் முன்னாடி ஒன்னா ஒரே ஹாஸ்டல்ல தங்கி இருந்தவனை கண்டுபிடிச்சிட்டோங்க.
ஆ
இவ்வளவு ஏன், எங்க சித்தப்பா ஒரு குரூப் வச்சிருக்காரு போன்ல, Secret group.
என்ன குரூப்பு?
குரூப்புக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆ
Love birds.
சித்தப்பா அம்மா லவ் பேர்ட்ஸ் வச்சிருக்காரு,
அவர் பால்வாடியிலேருந்து பள்ளிக்கூடத்துலேருந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் லவ் பண்ண அத்தனை ஆண்டி அந்த ஒரு குரூப்ல வச்சிருக்காரு.
குரூப்பில் வச்சிருக்காரா?
ஒரு ஒருத்தருக்கும் காலையில குட் மார்னிங்
நான் வேற குரூப்பா வச்சிருக்காரோன்னு நினச்சிட்டேன்.
குரூப்பாலாம் வச்சுக்கலங்க.
ஆ
ஒரு ஒருத்தருக்குமா குட் மார்னிங் போட முடியும், சேர்த்து அப்படியே ஒத்தாப்புல குட் மார்னிங் பியூட்டிஃபுல் லேடிஸ் அப்படின்னு போடுவாரு.
ஆ பியூட்டிஃபுல் லேடிஸ்.
அவங்கவுங்க அதை கேட்ச் பண்ணிப்பாங்க.
ம்
இவ்வளவு ஏன், எனக்கெல்லாம் 8 வருஷம் என் புருஷன் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணி 10 வருஷம் ஆகுது.
ஆ
எனக்கெல்லாம் கல்யாணம் நடந்ததுக்கு எந்த தெய்வம் காரணம்?
என்ன காரணம்?
உங்களுக்கு கிடைச்ச சனீஸ்வரனா?
ஆ
இல்ல அந்த அண்ணனுக்கு கிடைச்ச சௌடேஸ்வரி அம்மனா?
ஆ
இல்ல, இந்த தெய்வம் காரணம்.
ஃபோனில் தான் லவ் பண்ணியா?
எஸ், இந்த தெய்வத்தால தான் எனக்கெல்லாம் கல்யாணம் நடந்துச்சு. எங்க அப்பா செல்லுக்கு ஒரு ராங் காலு எடுத்து பேசினேன், ரைட் ஆளு.
ஆ சரி. ஆ
ஆமா,
ராங் காலு ரைட் ஆளு, செம ஃபீலு.
அதுக்கப்புறம் எங்க அப்பா போன்ல பேசிக்கிட்டு இருந்தேன். எங்க அப்பா கண்டுபிடிச்சு கனெக்ஷனை கட் பண்ணாரு.
ஆ
எங்க வீட்டுக்காரர் செல்போன் சர்வீஸ் கடை வச்சிருந்தாரு.
ஆ
சர்வீஸ்க்கு வந்த போனெல்லாம் ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி என்கிட்ட கொடுப்பாரு. நான் பேசி பேசி எங்க வீட்டில் புடுங்கி புடுங்கி ஒரு வழியா கல்யாணம் பண்ணி கடையை மூடிட்டோம்.
ஆ நீங்கள் என்ன புடுங்குனீங்கன்னு இப்போ தான் தெரியுது.
கல்யாணம் பண்ணி கடையை சாத்தி லவபிளா வாழ்ந்துட்டு இருக்கணும். அதுக்காரணம் இந்த செல்போனு.
ம்
இவ்வளவு ஏன், எங்க மஞ்சு அண்ணனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வாங்க வாங்கன்னு தர தரன்னு விஜய் டிவி மொத்த டீமும் கையை பிடிச்சி எடுத்துச்சு. ஏன் எங்க அண்ணன் போகல?
ஏன் போல?
ஏன் போகல?
ஆ
100 நாள் பொண்டாட்டியை பார்க்காம இருக்கணும் நாங்க, எங்க அண்ணன் சரின்னாரு. 100 நாள் பிள்ளைய பார்க்காம இருக்கணும்னாங்க, எங்க அண்ணன் சரின்னாரு. 100 நாள் போனை தொடாம இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அதெல்லாம் முடியாது, என்னால் போனை பார்க்காம இருக்க முடியாது, ஊர்ல உள்ள உரமுறை பூரா எனக்கு பட்டிமன்றம் கொடுப்பாங்க, நீ கொடுக்குற 1 கோடி வேணாம் போயான்னு சொல்லிட்டு வந்தாருன்னா அதுக்கு காண போனு.
அதெல்லாம் இல்லை, வெத்தலை பாக்கு போடக்கூடாதுன்னு நாங்கள் முடியாதுட்டான்.
திருப்பூர்ல பிறந்த ஒருத்தர் இன்னைக்கு உலகம் முழுக்க பிரபலமாயிருக்காருன்னா அதுக்கு காரணம் இந்த யூடியூப் சேனலு, கிராமத்து பட்டதாரி.
ஆ
இவ்வளவு புகழுக்கு காரணம் இந்த காலத்து வளர்ச்சி.
ஆ
வந்து வெத்தலை பார்க்க போட்டுட்டு பொய் சொல்றீங்க.
நல்லா உண்மைங்க. நிகழ்ச்சி புக்காகிறது ஃபுல்லாக இந்த யூடியூப் சேனலில் தானே, அதையே திட்டுறான் பாருங்க அவன்.
இதுல வேற வந்து இந்த காலத்துல யாராவது நல்லது சொல்றாங்களா?
ஆ
அந்த காலத்துல நாங்க அப்படியே நல்லது சொன்னோம். என்ன நல்லது சொன்னீங்க? அந்த காலத்துல வீட்டுல மட்டும்தான் நல்லது சொன்னீங்க. இன்னைக்கு அப்படிலாம் இல்லைங்க. ரோட்ல போய் பாருங்க, முக்குக்கு முக்கு நல்லது பண்றவன் இருக்கான். நீங்க மட்டும் இங்கேருந்து ரோட்ல போங்க, சைடு ஸ்டாண்டை எடுக்காம போங்க, 2 கிலோமீட்டர் துரத்திட்டு வருவான் சார் சைடு ஸ்டாண்டை எடுங்கன்னு சொல்றதுக்கு.
Very good.
ஒரு பொம்பளை புள்ள ஷாலு மட்டும் தொங்கட்டும், 4 கிலோமீட்டர் அந்த ஷாலையே ஃபாலோ பண்ணி வருவான் சார், ஷாலு வளர்த்திட மாட்டேங்குன்னு சொல்ல.
இவனெல்லாம் விட ஒரு நல்லவன் இருக்காங்க சார். அவன் தான் சார் ரொம்ப நல்லவன்.
யாரு?
ஷாலு சொல்றவனா, சைடு ஸ்டாண்ட் சொல்றவனா, அவன்லாம் இல்லை. போன வேகத்துல யூட்டன் அடிச்சு வந்து மாப்பிள்ளை பாலத்துக்கடியில போலீஸ் நிக்குதுடா, இந்த பக்கம் திரும்பி போடான்னு சொல்றான் பாருங்க சார். தான் சார் ரொம்ப நல்லவன்.
எவ்வளவு நல்லது பண்றாங்க பாருங்க.
இந்த மாதிரி ரொம்ப நல்லவர்கள் எங்க காலத்துல இருக்காங்க. வாட்
ஒன்று தெரியுமா, இந்த இந்த திருப்பூரில் ரோட்டில் நாளைக்கு யார் தாய்ப்பால் குடித்தவங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் சார். நீங்கள் டூ வீலரில் போங்க, ஆறுன்னு அடித்தோன்னு ஒதுக்கிட்டான்னா அவன் தாய்ப்பால் குடித்தவன்னு அர்த்தம். கொஞ்ச நேரம் அடிங்க, என்னப்பா போடா அப்படின்னா அவன்லாம் பாக்கெட் பால் குடிச்சிருக்கான்னு அர்த்தம். இன்னும் சில பேர் அடிங்க என்ன அடித்தாலும் நவரவே மாட்டான், அவன்லாம் எருமை பால் குடிச்சிருக்கான்னு அர்த்தம். ம்
ஏ அப்பெல்லாம் சொல்லாதீங்க. உண்மையிலே இந்த திருப்பூர் மண்ணு லட்சத்திலையும் கோடியிலையும் வரவு செலவு பண்ற மண் இல்லையா?
ஆ ஆமாம்
ஒரு காலத்துல ஏதாவது ஒரு பணம் வரவு செலவுனா எங்க போகணும்? இங்கேருந்து செலான் அப்பீல் பண்ணிட்டு பேங்கில் போய் நிற்கணும்.
ஆமாம்.
ஏன்ப்பா ஒரு 50,000 கொடுங்க, ஒரு 5,000 எடுக்கிறதுக்கு சொல்லுங்க, பேங்குக்கு போய் நின்னுங்க, ஆதார் கார்டு கொடுங்க, ரேஷன் கார்டு கொடுங்க, பாஸ்புக் கொடுங்க, ஃபோட்டோ கொடுங்க. ஒரு 5,000 மாத்துறதுக்கு போய் நில்லுங்க, ஆதார் கார்டு கொடுங்க, பாஸ்புக் கொடுங்க, ரேஷன் கார்டு கொடுங்க, ஃபோட்டோ கொடுங்க. பேங்குக்கு போன பொண்டாட்டியை 2 மணி நேரமா காணணும் போய் நில்லுங்க, உன் பொண்டாட்டியை காணோம். அப்படி ஆதார் கார்டு கொடுங்க, ரேஷன் கார்டு கொடுங்க, பாஸ்புக்கை கொடுங்க, ஃபோட்டோவை கொடுங்க. இப்படி எல்லாத்துக்கும் லைன்ல நிற்க வச்சே நம்மளை நோக அடிச்சது அந்த காலம். இப்பெல்லாம் அப்படி இல்லை.
ம்
இப்போ என்னுடைய பேச்சை பாராட்டி நீங்கள் எனக்கு ஒரு 5,000 ரூபா ஜிபே பண்ணுறீங்கன்னு வைங்க.
நான் 5000 ரூபா ஜிபே.
எஸ் எஸ் எஸ்.
மஞ்சுநாதன் முதல்ல 5 ரூபா பண்ணுவானான்னு கேளு.
அண்ணனுக்கு பெரிய அமௌண்ட் இருக்கு, அவரெல்லாம் 10,000 கொடுக்குற ஆளு.
ஆ
டாயிங் டாயிங் பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய் 5,000 இம்மிடியட்டா வரும் அக்கௌண்ட்ல.
ஆ
அப்படி வரவு செலவு ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. இன்னும் இந்த காலத்தில் வந்து அந்த காலத்தில் நாங்கள் என்ன என்ன இடிச்சிங்க கம்மஞ்சோறு,
உண்மைதாங்க. கரண்ட் பில்லு இவ்வளோ போய் வரிசையில் தானே கட்டினாங்க. இப்போ யாராவது கரண்ட் பில்லு வரிசையில் கட்டுறோமா? ஆ ஃபோனில் கட்டிட்டேன் ஆன்.
கரண்ட் பில்லே கட்டாம சோலார் பேனல் வச்சு ஈபிக்கே கரண்ட் சப்ளை பண்ற டெக்னாலஜி இந்த காலத்தில் இருக்கு. பேச்சுன்னு வந்து பேசிட்டு இருக்கீங்க.
உண்மைதானே? இப்போ யாருங்க இப்போ ட்ரெயின் டிக்கெட் வரிசையில் வாங்குறா? எல்லாம் புக் பண்ணுறதான். பஸ்ஸில் ரெட் பஸ் புக் பண்ணுறோம்ல, எல்லா வசதியும் அனுபவிக்கிறது இந்த காலத்தில் பண்ணுறீங்களையா?
எஸ், டெக்னாலஜி.
ஆ
இவ்வளவு ஏன் பெண்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்ன உரிமை இல்லைன்னு இவ்வளவு பேசுனீங்கல்ல, கொஞ்சம் அக்கடை சூடுங்க, கொஞ்சம் டவுன்ல சூடுங்க.
அக்கடைச்சு. ஆ
அந்த காலத்துல பெண்கள் என்னதான் உழைச்சாலும் அவங்களுக்கு பெரிய அங்கீகாரம் இருந்துச்சா? இன்னைக்கு பாருங்க, இருக்கிற பிளக்ஸ்ல பாதிக்கு பாதி பெண்கள் போட்டோ இருக்குன்னா இத்தனை பெண்களுக்கும் பொறுப்பு கொடுத்து அழகு பார்க்கும் பண்புள்ள ஆண்கள் இருக்கிறது இந்த காலத்துல.
கரெக்டு.
அந்த காலத்துல என்ன உரிமை இருந்துச்சு? ஆஃப்டர் ஆல் புருஷனை திட்டுற உரிமை இருந்துச்சா பாட்டி?
ம்
அடிக்கிற உரிமை இருந்துச்சா?
கிடையாது.
எந்த உரிமையும் கிடையாது. இந்த காலத்துல அடிக்கிற உரிமை இருக்கு.
ஏ ஏம்மா யாரும்மா அடிக்கிற உரிமை கொடுத்தா உனக்கு?
இல்லையா அடிக்கிற உரிமை?
ஆ
இப்போ ஒரு சண்டை வருதுன்னு வைங்கன்னா, வீட்டில் ஒரு கை கலப்பாகுதுன்னு வைங்களேன், எங்கள் வீட்டிலலாம் ரத்த கலரி ஆகும், அடித்தடி சண்டை நடக்கும். அவரை நான் அடிக்க, நான் அவரை அடிக்க, அவரை நான் அடிக்க, நான் அவரை அடிக்க, அவரை நான் அடிக்க, நான் அவரை அடிக்க.
மொத்தத்தில் அடி வாங்கினது அந்த ஆள் தான்.
அப்சல்யூட்லி. அதுக்கப்புறம் சமாதானம் பண்ணுவாருங்க அவரு, பண்புள்ள மனுஷன்னு.
ஏன் ஆ
சமாதானம் பண்ண என்ன பண்ணுவார் தெரியுமா?
ஆ
160 ரூபா செலவு பண்ணுவார்.
ஏன் கோட்டரை படுத்தி குப்புறப்படுத்துவாரா?
சீ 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 அப்படிலாம் இல்லைங்க, அவர் ரொம்ப நல்ல பிள்ளைங்க.
ஆ ஆ
அவருக்கு வந்து டீ டோட்டலர், டீயை கூட குடிக்க மாட்டார்.
சரி.
100 ரூபாய்க்கு டைரி மில்க் சிலுக்கு வாங்குவார்.
சிலுக்கு வாங்குவாரா? சிலுக்கு 100 ரூபா. எந்த ஊர்ல தான் சிலுக்கு 100 ரூபா?
சிலுக்கு இல்லைங்க, டைரி மில்க் சிலுக்கு.
அம்மா சிலுக்கு கிடைக்கணும்னா என் கிட்னி கீழே வந்துச்சுமா உனக்கு.
டைரி மில்க் சிலுக்கு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு அவரோட சிலுக்கு நான் என்கிட்ட கொடுப்பாங்க.
ஓ, நீ தான் அந்த சிலுக்கா?
அவரோட சிலுக்கு.
நீ ரொம்ப பழுக்கு.
அது போக மிச்சம் 60 ரூபாய்க்கு இந்த 6 அடி கூந்தலுக்கு 60 ரூபாய்.
படக்குன்னு திரும்ப அந்த பயமா இருக்கா இல்லையா?
சாரி, சௌரிய வைக்க மறந்துட்டேங்கன்னா.
அதான்
இந்த
அப்படியே டக்குன்னு பண்ணாத, ஒரு குருவி பறந்து போகுது.
ஹேர் ஸ்டைல். இந்த 6 அடி கூந்தலுக்கு 60 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்து வைப்பாரு. அவர் பூவை வைக்க நான் சிரிக்க நாங்கள் சமாதானம் ஆகும்னா இந்த டைரி மில்க் சிலுக்கு இந்த காலத்துல இருக்கு. அந்த காலத்துல இருந்துச்சா?
இருந்துச்சாப்பா?
சிலுக்குக்கு ரசிகர் சங்கம் வச்ச கூட்டத்திலேருந்து வந்துட்டு என்ன பேச்சு? இதுலேருந்து வந்து கூட்டு குடும்பமே இல்லை இவரு, குடும்பத்தெல்லாம் பிரிக்கிறீங்க அவரு, பெண்களுக்கு எதையுமே சேர்த்து பழக்கம் இல்லை, குடும்பத்தெல்லாம் சேர்க்காம இருக்கீங்க இவரு.
ம்
நான் என்ன கேட்குறேன், குடும்பத்தை பெண்கள் ஏன் பிரிக்கிறோங்க? எங்களுக்காக பிரிக்கிறோமா? எங்களுக்காக பிரிக்கிறோமா? தயவு செய்து ஒரு பொண்ணு ஒரு குடும்பத்தை பிரிச்சுட்டானா அந்த பொண்ணை குறை பேசாதீங்க. அவெல்லாம் தியாகத்தின் மறு உருவம்.
ஏம்மா அப்படி சொல்ற?
ஒரு பொண்ணு குடும்பத்தை பிரிக்கிறான்னு யாருக்காக பிரிக்கிறா? அவளுக்காக பிரிக்கல, இந்த நாட்டுக்காக பிரிக்கிறா, இந்த ஊருக்காக பிரிக்கிறா, அவ வீட்டுக்காக பிரிக்கிறா, உலக நன்மைக்காக பிரிக்கிறா.
ம் எப்படி?
இப்ப ஒரு வீடு இருக்கு, 15 உருப்படி இருக்கீங்க, ஒரு ரேஷன் கார்டு, ஒரு பொங்கல் பரிசு, ஒரு 3000 ரூபா. நாங்க நாலா பிரிச்சா 4 3000 12,000, அஞ்சா பிரிச்சா 5 3000 15,000 வீட்டுக்கு வருமானம்.
பா, திருப்பூர்ல உனக்கு செலவைக்கிறமா, 4 காக்கா வந்து கக்கா பண்ணிட்டு போடு.
வைங்க வைங்க. அப்படி இல்லைங்க, இந்த மாதிரி திருவிழாலாம் கொண்டாடுறீங்க, வீட்டுக்கு வீடு வசூல் பண்ணுவாங்க. ஒரு வீடு இருந்தால் ஒரு 2000 தான் வசூல் பண்ண முடியும். 4 வீடு இருந்தால் 4 2000 8000 ஊருக்கு வருமானம்.
ஓ,
எல்லாத்துக்கும் மேலே நாட்டுக்கு என்ன வருமானம் தெரியுமா? தண்ணி வரி, கரண்ட் வரி எல்லாம் தனித்தனி வீடு வச்சு தனித்தனியாக கட்டி வீட்டையும் நாட்டையும் நாங்கள் அப்படியே வளப்படுத்தி ஒரு வளமான இந்தியா உருவாக்கிட்டு இருக்கோம். எங்களை போய் குடும்பத்தை பிரிக்கிறோன்னு குறை சொல்ல வந்துட்டீங்க.
இனிமேல் சொல்லாதீங்க, இனிமேல் அப்படிலாம் சொல்லாதீங்க.
ம்
சொல்ல மாட்டீங்கல்ல?
சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்.
எங்க அஞ்சு எங்க மஞ்சண்ணம் போறேன்.
அடுத்த மேடையில் தான் சொல்லுவான்.
சரி சொல்லிட்டு போங்க. இதுல வந்து இந்த காலத்துல பாட்டு அந்த கட்டை இந்த கட்டை இந்த கட்டை இந்த கட்டை ஏதோ பேச வந்திருக்குது, ஒன்று குட்டையும் ஒன்று கட்டையுமா இருக்குங்கிறதுக்காக கட்டா கட்டைன்னு குறை பேசிடுவீங்களா? அந்த காலத்துல மட்டும் நீங்க நல்லா அறிவாளியா பாட்டு எழுதுனீங்க. கூந்தல் கருப்பு, குங்குமம் சிவப்பு.
ஆஹா
இந்த கூந்தல் கருப்புன்னு யாருக்கும் தெரியாது, இந்த குங்குமம் சிவப்புன்னு யாருக்கும் தெரியாது.
ஓஹோ,
அதுக்கு மேல ஒரு தாத்தா வருவாரு, மேயாத மான் மேயாத மான். அண்ணா மேயலைன்னா அது மானே இல்லைன்னு, அது பூனைக்குட்டி.
அது காயாத கானகத்த நின்றுலாமம் காணிகை. பா அட்டைக்குதுரா சாமி. மேயாதம்மாள் மேயாதம்மாள். பா திருமுருகன் பூண்டியிலேருந்து 2 பேரும் பைக் எடுத்துட்டு வருவாங்க. நெஞ்சு அதாவது மேயாத மான் 3:30 மணிக்கு மேய விட மாட்டார் சார் அவர் மானை. ஆனால் அந்த காலத்தில் அப்படி பாடினாங்க.
இந்த பாட்டெல்லாம் விட கொடுமை எது தெரியுமா? பெரிய கொடுமை.
5 நிமிஷத்தில் முடிக்கணும், நீங்கள் சீக்கிரம் முடியும்.
அந்த பாட்டுக்கு முன்னாடி அவங்க ஒரு டைலாக் போடுவாங்க பாருங்க, லதா எனக்கு மட்டும் பறக்கும் சக்தி இருந்திருந்தால் அந்த வானத்து நட்சத்திரங்களையெல்லாம் கொண்டாந்து காலடியில் போடுவேன்.
5 minutes.
எதுக்கு? மார்க்கெட்ல விற்கிறதுக்கா? அப்படி இல்லாமல் யதார்த்தத்தை சொல்வது இந்த காலத்து காதலும் பாடலும். முடிக்க சொல்லிட்டாங்க, ஒன்னே ஒன்று சொல்லி முடிக்கிறேங்க. நீங்க என்னவோ பெருமையா பேசுனீங்க, வீட்டுக்கு வீடு மருத்துவச்சி இருந்தாங்கன்னு. உண்மையிலே ஊருக்கு ஒரு டாக்டர் இருப்பார், எல்லாத்துக்கும் ஒரே மாத்திரையை கொடுப்பார், எதுக்கு போனான்னு தெரியாம போய் சேர்ந்துருவான். இன்னைக்கு ஹார்ட்டை தூக்கி வெளியில வச்சு ஆப்ரேஷன் பண்ணி தட்டி எடுத்து மாட்டி விடுற அளவுக்கு மருத்துவ வசதி இருக்குன்னா அது இந்த காலத்துல. ரத்த தானம் உடல் தானம் அத்தனையும் இருக்குன்னா அது இந்த காலத்துல. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஆண்களும் சமாளிச்சாங்க, ஆண்களும் சாதிச்சாங்க, பெண்களும் சாதிச்சாங்க. ஆனா அந்த காலத்துல சமூகம் ஒதுக்கி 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 எந்த அடையாளமுமே இல்லாம வச்சிருந்த ஒரு சமுதாயம் உண்டுன்னா அது திருநங்கைங்கிற சமுதாயம். அப்படின்னா அந்த திருநங்கைகளுக்கு கூட சமமான வாய்ப்பை கொடுத்து படிப்பை கொடுத்து இன்னைக்கு சென்னையில பெரிய கல்லூரி லயோலா கல்லூரினா அதே லயோலா கல்லூரியில படிச்ச அதே கல்லூரியில விரிவுரையாளராக ஆங்கில துறையில ஒரு திருநங்கை இருக்காங்க ஜென்சி அப்படின்னு சொன்னா எல்லாரும் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பது இந்த காலம். இந்த காலம்தான் வாழ்வதற்கேற்ற பொன்னான காலம் என கூறி நல்ல வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டிடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலமடை ஆழியிலும் மிக சிறப்பாக பேசிய வர்ணனி அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து பாராட்டலாம். நேரத்தின் அருமை கருதி ரெண்டே விஷயம் தீர்ப்பு சொல்லிடுறேன். மிக அழகாக சொன்னாங்க, திருநங்கை பற்றி சொன்னாங்க. உண்மைங்க. நான் காலம் மாறி ஒரு காலத்தில் ஒரு நம்பர் சொல்லி ஒதுக்கப்பட்ட மனிதர்கள். ஆனால் இன்னைக்கு நாங்கள் சந்தி பிழைகள் அல்ல சந்ததி பிழைகள்னு சொன்னான் ஒரு கவிஞன். நாங்கள் சந்தி பிழைகள் அல்ல சந்ததி பிழைகள். காலமழை ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் பிறந்து மாறிப்போன மனிதர்கள் நாங்கள்னு சொன்னான். இப்போ ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு உலகத்தில் நிறைய சாதனைகளை இந்த காலம் பண்ணியிருக்கேன் சார், இல்லைன்னு சொல்ல முடியாது. குரோஷியா சோபிங்கிற ஒரு பெண் இன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடந்தபோது அந்த யுத்தத்தை வழிநடத்தியது குரோஷியா சோபிங்கிற ஒரு பெண் தான், இல்லைன்னு மறுக்க முடியாது. கிட்டத்தட்ட 8 மாத காலம் விண்வெளியில் இருந்தவர்கள் சுனிதா வில்லியம்ஸ் என்கிற ஒரு பெண் தான், மறுக்க முடியாது. சென்னையில் கண்ணகி நகரில் பிறந்த ஒரு பெண்ணு பஹ்ரைனுக்கு போய் இந்தியாவினுடைய ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய கபடி டீமில் ரெண்டாவது பிளேஸில், அதாவது துணை கேப்டனாக இருந்து இந்தியாவை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றது கார்த்திகா என்கிற ஒரு பெண் தான், மறுக்க முடியாது. இன்னைக்கு வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க பெண்கள், இல்லைன்னு சொல்ல முடியுமா? வாழ்க்கையில் மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் இன்னைக்கு பெண்களும் ஆண்கள்னு சொன்னால் அது எல்லாமே அதை பார்த்துக்குவாங்க. கொடுங்க, நீங்கள் யாரும் எந்திரிச்சு போக வேண்டாம், அப்படியே முடிச்சுட்றேன். நீங்கள் எந்திரிச்சு போனால் இன்னும் கலவரமாகவும் அப்படி தெரியாது, ஒன்றுமே அவ்வளோ அவங்க போயிட்டாங்க, அவ்வளோதான் அப்படின்னு. மிக அற்புதமான சந்தோஷமான விஷயம் அதுன்னா, பெண் பிள்ளைகள் இன்றைக்கி முன்னேறி இருக்காங்க சார். படிப்பு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. நான் இன்னும் ஓப்பனாக பச்சையாக சொல்கிறேன் சார், கணவனை விட முக்கியம் இன்னைக்கு ஒரு பெண் பிள்ளைக்கு கல்வி தான் சார். கணவனை விட முக்கியம். இன்னைக்கு அப்படிப்பட்ட பெண்களை நாம் வளர்த்து கொண்டு வரணும், அதான் மிக முக்கியமானது. இன்றைக்கி இன்னும் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமூகம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. சமூகம் வளரவே இல்லை அப்படின்னு பொய் சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் என்ன நோய் வந்ததுன்னே தெரியாமல் செத்தாங்க சார். இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி என்ன நோய் வந்திருக்கு நமக்கு தெரியும். பாகிஸ்தான்லேருந்து ஒரு குழந்தை வருது சார், கண் அறுவை சிகிச்சை இந்த பெண்ணுக்கு. தாம்பரம் இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலில் தான் அந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. தாம்பரம் இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலில் பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கு அந்த பிள்ளை, கண் அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. ராபர்ட்டுங்கிற டாக்டர் தான் அறுவை சிகிச்சை பண்ணுறார். ஆனால் யோசிச்சு பாருங்க, அந்த பெண்ணிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? நீங்கள் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கீங்க, இந்தியாவில் நீங்கள் என்ன, இந்தியாவோட நம்பகத்தன்மையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ரொம்ப அழகாக அந்த குழந்தை, அந்த தாய் சொன்னால், குழந்தை முத முதல்ல கண்ணை திறந்து அன்னையை பார்க்கவில்லை, சென்னையை பார்த்தது.
அதை விட மிக முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னாங்க, பாகிஸ்தானிகள் இந்தியர்களுக்கு கண்ணீரை தந்திருக்கிறோம், நீங்கள் கண்களையே திருப்பி தந்திருக்கிறீர்கள்னு சொல்லி. நடந்தா இல்லையா? இந்த மண்ணில் நடந்துச்சு. அப்போ இந்த அறுவை சிகிச்சை இன்னைக்கு நடந்திருக்கே சார், வெற்றி பெற்றிருக்காங்களே. இதய மாற்று அறுவை சிகிச்சை, கண் மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் இன்னைக்கு சாத்தியம் தானே? அறிவியல் வளர்ந்துருக்கே, இல்லைன்னு சொல்ல முடியுமா? சமூகம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கே, இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? இன்றைக்கி அன்னைக்கு நாற்று நட்ட மாதிரி தான் இன்றைக்கி நடுறீங்களா? இன்றைக்கி அறுவடை மிஷினே யூஸ் பண்ணலையா? எல்லாத்தையுமே அறிவியல் கம்ப்யூட்டர் வச்சு யூஸ் பண்ணுறது இல்லையா? அப்போ எல்லாமே நீங்கள் இன்றைக்கி அறிவியல் படி தானே பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப அழகாக சில விஷயங்களை அவங்க சொன்னாங்க. அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நம்ம பாராட்டலாம். ஆனால் மஞ்சுநாதனும் அபுவும் சொன்ன விவாதத்தில் ஒரு பொருள் இருக்குது. என்ன பொருள் இருக்குன்னா, நம்ம செவ்வாய் கிரகத்தில் தோட்டம் அமைக்க ஏற்பாடு செய்துட்டோம். சேரிக்கு எப்போது வெளிச்சம் தரப்போகிறோம், சமுதாயத்தை எப்படி ஒன்றா வாழப்போகிறோம்? இன்றைக்கி மிக முக்கியமான கேள்வி என்ன தெரியுமா? மனிதனை மனிதனாக மதிக்கிற பண்பாடு நம்மகிட்ட இருக்காங்கிறதான் மிகப்பெரிய கேள்வி. மனிதனை மனிதனாக மதிக்கிற பண்பாடு இருக்கா? சமுதாயத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறோமா? எவ்வளோ பிரச்சனை சார். ஒன்னே ஒரு கேள்வி அவங்க ரொம்ப அழகாக கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா சார்? ஒரு அப்பா பொண்ணை வளர்க்குறாரு, எந்த நம்பிக்கையில் வளர்க்குறாரு? எனக்கு பயன்படுங்கிறதுனால தான். ஒரே வரி தான் சார் சொல்கிறேன். என்ன முடித்த உடனே ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இன்றைக்கி இருக்கிற சமூகம், ஒரு ராஜாவுக்கு 4 மனைவி, பாட்டெலாம் பாடுற நேரம் இல்லை. ராஜாவுக்கு 4 மனைவி, 4வது மனைவி மேலே அவர் நிறைய பாசம் வச்சுருந்தார். 3வது மனைவி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். 2வது மனைவி அவருக்கு ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தார். முதல் மனைவியை ராஜாவுக்கு பிடிக்காது, என்னது ஓல்டு. இந்த 4வது மனைவி மேலே பாசம் வச்சுருந்தார்ல, ஒரு நாள் மேலே டெத்தாக போகிறார், கடைசி காலம். 4வது மனைவியை கூப்பிட்டார், செத்தா கூட வருவியாமான்னு கேட்டார். வாய்ப்பில்லை ராஜான்னு போயிட்டான். முதல்ல வாய்ப்பில்லை ராஜான்னு சொன்னது அவள் தான். 3வது மனைவியை கூப்பிட்டார். அவ வந்தா, ஐயா அண்ணா ஐயா நீங்களே பேசுனீங்கன்னா எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும், ஒரே வரியில் முடிச்சிருவேன் நான். பட்டிமன்றங்கிறது உங்களை பார்த்து நான் பேசுறது, இசைன்னா பாடிட்டு நான் முடிச்சிருவேன், புரியுதுங்களா? தயவுசெய்து ஒரு 2 நிமிஷம் தான் முடிச்சிடறேன். அதாங்கய்யா நான் பேசி தானே முடிக்கணும், வேறு என்ன பண்ண முடியும்? ராஜா அப்போ வந்து பாருங்கள், 4வது மனைவிங்கிறது முடியாதுன்ட்டாளா, 3வது மனைவி கூப்பிட்டாரு. நீயா செத்தா கூட வருவியான்னா ஒரு மாதம் கழிச்சு இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி போயிட்டான். 2வது மனைவி கூப்பிட்டாரு.
சுடுகாடு வந்து வழி அனுப்பி வைக்கிறேன் நான். முதல் மனைவி சொன்னால், எலும்பும் தோலுமாக இருந்த முதல் மனைவி சொன்னால், ராஜா நீங்கள் எங்கே சென்றாலும் நான் உங்கள் கூடவே வருவேன்னு சொன்னான். இதுதான் இந்திய தாம்பத்தியம். ஆனால் நான் சொல்ல வந்த மேட்ரு இது இல்லை, இதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது. நாலாவது மனைவின்னு நான் சொன்னது உடம்பு. எவ்வளோ தான் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, தயிர் சாதம், தக்காளி சாதம் கொடுத்து வளர்த்தாலும் நம்மளை விட்டு போயிடும். மூணாவது மனைவிங்கிறது நம்மளுடைய சொத்து பத்துக்கள், சொத்து பத்துக்கள் பிள்ளைகள்கிட்ட கைமாறி போயிடும். ரெண்டாவது மனைவிங்கிறது சொந்த பந்தங்கள், சுடுகாடு வரை வந்து வழி அனுப்பி வைக்கும். அவன் தான் சொல்லுவான், ஆழமாக தோன்றா வந்தாலும் வந்துடுவான். ஆனால் முதல் மனைவிங்கிறது நீங்கள் செய்கிற சேவை எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும், இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் ராமலிங்க சவுடேஸ்வரி நற்பணி மன்றம் நடத்துகிற இந்த சேவை மறந்து போகாது, இந்த கோயில் மறைந்து போகாது. நாம தான் இருக்க மாட்டோமே தவிர இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த இளைஞர்கள் நற்பணி மன்றம் இதை செய்ததில்லை. எங்கே தெரியுமா வேறுபடுது? அறிவியல்லாம் முன்னேறி இருக்கு சார், நான் இல்லைன்னு சொல்ல. ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், ஒரு 4 வயசு புள்ள ரோட்டில் நின்னா நம்முடைய பண்பாடு என்ன? ஏ குமார் விட்டு பிள்ளையாடாதே, நமக்கு அவனுக்கு சண்டையாக கூட இருக்கட்டும், அவனை கொண்டு போய் தம்பி கொண்டு போய் ரோட்டில் விட்டுறா, ஏ சின்ன புள்ளடா. அவனுக்கு எனக்கும் தான் சண்டையே தவிர அந்த குழந்தை மீது வன்மம் இல்லை என்று சொன்னது அந்த காலம். ஒரு 3 வயது பிள்ளையை கடத்திட்டு போய் கொலை பண்ணுறானே சார், நடக்குதே சார். 3 வயசு குழந்தைய தம் மீது இருக்கிற வன்மத்தை ஒரு குழந்தை மீது காட்டுகிற அளவுக்கு நீ எவ்வளோ ஆராய்ச்சி பெற்றாலும், நீ எவ்வளோ இந்த உலகத்தில் உயர்த்தி பெற்றாலும், ஒரு 3 வயது குழந்தை மீது வன்மத்தை காட்டுகிற ஒரு கொடிய மனசு உனக்கு இருக்கும்னா அதை விட கேவலமான மனுஷன் உலகத்தில் கிடையவே கிடையாது சார். அப்போது வாழ்க்கையில் வசதிகளில் வரலாறு பெற்ற, வளர்ச்சி அடைஞ்சிட்ட, ஆனால் மனசு வளர்ச்சி அடையலை என்று சொன்னால், இன்னமும் நீ அந்த இறுக்கத்தோடு இருப்பாய் என்று சொன்னால், உன்னை பெத்த அப்பா அம்மா ரோட்டில் நிற்பாங்கன்னு சொன்னால் என்ன, அதை விட கொடூரமான விஷயம் உலகத்தில் இல்லை. வாழ்க்கையில் நீ எவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைந்தாலும் வசதி பெற்றாலும் உன் தாய் தந்தையரை மதிக்கிறவன் தான் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன். உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன் லட்சுமி மிட்டல் இல்லை, அரபு சுல்தான் இல்லை, பில்கேட்ஸ் இல்லை. கடைசி வரை தன் அம்மா அப்பாவோடு எவன் இருக்கானோ அவன் தான் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன். உலகத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் தாத்தா பாட்டி சொந்த பந்தங்களோடு வாழ்றவன் தான் உலகத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரன். உலகத்தில் நான் இந்த மேடையில் கிட்டத்தட்ட வேதாரண்யம் என்கிற மண்ணிலே பிறந்து கிட்டத்தட்ட 33 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து உலகம் முழுவதும் 8000 மேடைகளுக்கு மேல் பேசியிருக்கேன்னு சொன்னால், இன்றைக்கு நான் இந்த மேடையில் உட்கார்ந்திருப்பதற்கு என் தாயும் என் தமிழும் தான் காரணம் என்பதை மறக்காமல் இருக்கிறனால தான். எத்தனை நாடுகளுக்கு நம்ம பயணம் செஞ்சாலும் தாயும் மண்ணான வேர் மண்ணை, திருப்பூரை, இந்த மண்ணை, இந்த மக்களை மறக்காமல் வாழ்கிறது தான் மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனையை செய்து கொண்டிருக்கிறது அந்த காலத்தில் இருந்த மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதனால எவ்வளோ வளர்ச்சி பெற்றாலும் மக்கள் மனநிறைவோடு வாழ்ந்தது அந்த காலமே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.